கடவுள் உங்களை எல்லா நன்மைகளாலும் நிரப்ப வல்லவர். எந்த சூழ்நிலையிலும் எப்போதும் தேவையானதெல்லாம் போதுமான அளவில் உங்களிடம் இருக்க செய்வார். அதோடு எந்த செயலையும் செய்வதற்கு தேவையான பொருள் உங்களிடம் மிகுதியாகவே இருக்க செய்வார். 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 8. And God will generously provide all you need. Then you will always have everything you need and plenty left over to share with others. 2 Corinthians chapter 9 verse 8.